விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அதாவது குபேர சம்பத்தை ஏற்படுத்தும் பரிகாரம். அவ்வளவு பணம் பொழிவு இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு முதல்ல ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துருவான். இந்தாங்க சார் செக்கு, அட்வான்ஸ் செக்கு ஒரு டென் லேக்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு வேலை முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு நான் பே பேமெண்ட் விருத்தி, உத்தியோக மேன்மை, வாக்கு சாதுரியம், தொழில் மூலமாக வருமானம் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை உங்கள் வீட்டில் பண கஷ்டமே வராது.
ஏற்படுத்தி கொடு.
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய மூணு தலைமுறைக்கும் பண கஷ்டம் வராமல் இருப்பதற்குண்டான உபாயம் இந்த பரிகாரம்.
பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னாலே நிறையா விஷயத்தில் ஒரு தகுதியுள்ள ராசி. எப்படின்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், காலபுருஷன் அதிபதியான செவ்வாயும் இவர் எட்டாம் அதிபதி. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்குது. பொதுவாக இவங்களுக்கு இந்த பேச்சே பார்த்திங்கன்னா தைரியமாக பேசுவாங்க. மற்றவங்களுக்கு தவறாக வேணால் புரியலாம், ஆனால் இவங்களுக்கு தைரியமாக இருக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கிறவங்க. இவங்களுக்கு பொருளாதார விருத்தி. பொதுவாக ஒருத்தருக்கு எப்பவுமே பணம், செல்வம், மதிப்பு, மரியாதை எல்லாமே அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், குழந்தை வேலைப்பர் நிறைய பக்கம் இருக்குது. அந்த கோயில் குளங்கள் சென்று வரலாம். திருச்செந்தூர் அந்த கோயில், அது அந்த இடத்துல குரு ஸ்தலம், அது நீர் வீடு, அந்த ஸ்தலத்துக்கும் சென்று வந்தால் இவங்களுக்கு பணம், பணம் சம்பந்தப்பட்ட வருகைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இவங்களுக்கு சிம்பிள் பரிகாரம் நான் கொடுத்தது என்னன்னா, அப்போ அந்த கடன், அந்த கட்டின வீடையே திருப்பி லோனாக வா அப்ளை பண்ணி உறவுக்கு அடைச்சி வட்டி விகிதத்தை குறைச்சாங்க. அதில் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா கட்டும் பொழுது லோன் கிடைக்கல, கட்டின வீட்டுக்கு லோன் கிடைச்சது. அது ரொம்ப பேருக்கு கிடைக்காதுன்னு வேறு சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு சிறப்பாக நடந்தது உங்களுக்கு. வெற்றி வாகை சூடப்போகும் விருச்சக ராசி அன்பர்களே. பொதுவாக விருச்சக ராசி அப்படின்னாலே நிறையா விஷயத்தில் ஒரு தகுதியுள்ள ராசி. எப்படின்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், காலபுருஷன் அதிபதியான செவ்வாயும் இவர் எட்டாம் அதிபதி. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்கிறனால புதிய படைப்புகள், கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி மனப்பான்மை, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி கமர்ஷியலாக கொண்டு வர்றது, வண்டி வாகனமாக இருக்கலாம், ஒரு புதிய ஆராய்ச்சி, இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே வருகிற தன்மை. பொதுவாக இவங்களுக்கு இந்த பேச்சே பார்த்திங்கன்னா தைரியமாக பேசுவாங்க. மற்றவங்களுக்கு தவறாக வேணால் புரியலாம், ஆனால் இவங்களுக்கு தைரியமாக இருக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கிறவங்க. இவங்களுக்கு பொருளாதார விருத்தி. பொதுவாக ஒருத்தருக்கு எப்பவுமே பணம், செல்வம், மதிப்பு, மரியாதை எல்லாமே அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சொல்லக்கூடியது. கடன் இல்லாமல் இருந்தால் தப்பிச்சிடலாம். அப்போ ஒவ்வொரு நட்சத்திர அடிப்படையிலும் ராசி அடிப்படையிலும் கடனை அடைக்கக்கூடிய கடவுள் வழிபாடு, கோயில் கோயில் பரிகாரங்கள் என்ன, வீட்டில் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுது. அதுதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார்.
இந்த Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல லக்குன்னே சொல்லணும். ஏன்னா நிறைய புதிய தகவல்கள் அங்கே டைரக்டர் கேட்டு வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க இந்த விஷயத்தை கேட்கும்போது நிச்சயமாக மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுறோம். அப்போ ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆக மனமகிழ்ச்சி, ஒருத்தர் பணம் அப்படின்னு இருந்துட்டாலே அடிப்படை தேவைகள், பெரிய பணக்காரன் அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடைந்த குடும்பங்கள், மருத்துவ செலவுகள், குழந்தைகள் படிப்பு செலவுகள், அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு கௌரவம், சபையில் நிற்கிறது, இது மாதிரி எண்ணற்ற விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இப்போ பொருள் அப்படின்னு மீன் பண்ணுறது சொத்து, சுகங்கள், வசதிகள், அன்றாட தேவை பொறுத்தது. அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பணத்தை ஈர்க்க வசியம் இருக்குது. ஜாதக ரீதியாக அது மாறுபடுகிறது. ஜாதகம், ஜாதக கட்டங்கள், அதோட தன்மைகளும் உண்டு. பட் அடிப்படை தத்துவார்த்தமே ஒன்று. இது அந்த பண வசியத்துக்கு என்ன, நட்சத்திர ரீதியாக என்ன. அதில் ஒரு இப்போ விருச்சிக ராசி அப்படின்னா விசாகம் இருப்பாங்க, அனுசம் இருப்பாங்க, கேட்டை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்னென்ன, சரி இவங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உங்களுக்கு பயன்படுமான்னு சொல்லிடுறேன். ரைட். இப்போ ஒரு ராசியில் விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பணம் பணம் செல்வம் வசதிகள் வாய்ப்புகள் அதிகரிக்க சிம்பிளாக இருக்கிற பரிகாரம் என்ன தெரியுங்களா? ராஜ அலங்காரம் உள்ள முருகர் வழிபாடு. அப்போ முருகர் கடவுளை தான் கும்பிடுறது ஃபஸ்ட்டு முருகர், ஏன்னா ராசி தத்துவம் வேறு, ஆனால் ராஜ அலங்காரமாக இருக்கணும். ரைட். சரி சரி எங்கள் ஊர் பக்கம் ராஜ அலங்காரம் பண்ணுறதில்ல. அப்போ குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், குழந்தை வேலைப்பராக இருக்கலாம். அப்போ குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், குழந்தை வேலைப்பர் நிறைய பக்கம் இருக்குது. அந்த கோயில் குளங்கள் சென்று வரலாம். திருச்செந்தூர் அந்த கோயில், அது அந்த இடத்துல குரு ஸ்தலம், அது நீர் வீடு, அந்த ஸ்தலத்துக்கும் சென்று வந்தால் இவங்களுக்கு பணம் பணம் சம்பந்தப்பட்ட வருகைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இவங்களுக்கு சிம்பிள் பரிகாரம் நான் கொடுத்தது என்னென்னா, ஒரு மஞ்சள் துணியில், நல்லா பாருங்கள், ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கருவேலம் பட்டை, மஞ்சள் துணியில் கருவேலம் பட்டை இல்லை கருவேலம் குச்சி ஏதோ ஒன்று வச்சு உங்கள் நல்லாப்பெட்டி காசில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் க நிறுவனத்தில் வைங்க, நிச்சயமாக வரும். இதெல்லாம் சூட்சுமங்க. இந்த ராசிக்கு எவ்வளோ பேர் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த மாதிரி தத்துவார்த்தங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு ராசிக்கு பணம் ஈர்க்க பணம் வரவு ஸ்தானங்கள் இருக்குங்க. ஒரு ரா ஒவ்வொரு ரா ஜாதகத்திலையும் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டு, பதினொன்று இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்துடும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஸ்தானம் கேட்டால் மீதி இருக்கிற மூணு ஸ்தானத்தை வச்சு கொண்டு வந்துடலாம். ஆனால் இரண்டாம் இடங்கிறது கையிருப்பு பணத்தையும் பேங்க்கில் இருக்கிற நம்ம எடுத்து செலவு செய்யக்கூடிய விஷயத்தை குறிக்கும். இப்போ இரண்டாம் இடம் ஒருத்தருக்கு பணத்தை கொடு கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம்? இது கெட்டிருந்தா அப்போ தான் நம்ம வேறு ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட வைக்கிறது, வேற ஒருத்தர் கொடுத்துட்டு வாங்கிக்கங்கன்னு சொல்கிறது. அஞ்சாம் இடம் உழைக்காத வருமானம், வாடகை வருமானமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் அது ஏறுது இறங்குது, நம்ம உழைக்க தேவையில்ல, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், கரெக்டாக போட்டால் பணத்தை வந்துடும். இந்த லாட்ரி வருமானம், லக் லக்குன்னு சொல்லுவாங்க. பட் சூதாட்டங்கள் ஒரு இதெல்லாம் வரும். பட் நம்ம இதை நல்லதாக மட்டும் படுத்துக்குவோம். ஷேர் மார்க்கெட்டை தெரிஞ்ச லீகலாக போகிறத மட்டும் பயன்படுத்திக்குவோம். வாடகை வருமானம், வீடு வாடகை வருமானங்கள், ஒரு சில வட்டி வருமானங்கள், இதெல்லாம் இது குறிக்கும். எட்டாம் இடம் சார்ந்த டௌரி வரும், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேருந்து வர வருமானங்கள், அப்போ ஒரு ஒரு சில புதையல் யோகங்கள், டக்குன்னு லக்காக கிடைக்கிற விஷயங்கள், அப்போ இதெல்லாம் இது மீன் பண்ணும். பதினொன்றாம் இடம் அனைத்து வகையான லாபங்களையும் குறிக்கும். சார் வேலை கிடைக்குமா? பதினொன்றாம் இடம் சப்போர்ட் வேணும். சார் வீடு கட்டி முடிக்குமானா பதினொன்றாம் இடம் வரும். கமிஷன் வகை வருமானம் வருமா? பதினொன்றாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ பதினொன்று ஆளினால் அவர் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் மாதிரி. அப்போ அவர் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செஞ்சே ஆகணும். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது சூப்பராக வேலை செய்யுது, அதான் சொல்ல போகிறேன். அப்போ உங்கள் ராசியில் பார்த்திங்கன்னா விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்குது, அனுஷம், கேட்டை, இது ஒவ்வொன்று பார்த்துருவோம். இப்போ விசாக நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு பண வரவை கொண்டு வர என்ன கடவுள் வழிபாடு, என்ன மாதிரி பண்ணிக்கலாம்? முதல்ல பிராமி கடவுள் வழிபாடு, பிராமி அப்படிங்கிற அது யோகினி, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக மிகப்பெரிய விஷயத்தை கொடுத்துரும். இதில் திருவிடை மருதூர் அங்கே இருக்கிற ஒரு கோயிலை பிடிச்சிக்கோங்க. எந்த கோயில் வேணா இருக்கலாம். நமக்கு அந்த ஊர் ஸ்தலம், வாஸ்து ஸ்தலம் மாதிரி அந்த ஊரே குறிக்கும். திருவிடை மருதூர் அந்த ஊர் பண்ணிக்கலாம். மிருத்யுஞ்சய் மந்திரம் கேட்டுட்டு வரலாம். மிருத்யுஞ்சய் எந்திரத்தை கையில் வச்சுக்கலாம் தொழில் ஸ்தானம் வைக்கிற இடத்துல. நல்லா இன்னொன்று பாருங்கள், நல்லா கவனிங்க. தாமரைப்பூ கடை இதெல்லாம் வச்சு தாமரைப்பூ வச்சு கும்பிட்றது, ஒரு தண்ணியில் தாமரைப்பூ போட்டு வைக்கிறது. அப்போ தாமரைப்பூ இவங்களுக்கு ஒரு வசீகரத்தை கொடுக்கிறது. இப்போ தாமரை மொட்டு விரியற மாதிரி கொடையை திருப்பி பார்த்திங்கன்னா கொடை விரியறது அதே மாதிரி இருக்கும். இப்போ கொடை தாமரை அது அது மாதிரியே இருக்கிற ஒரு பொருள். அப்போ இந்த இதழிலிருந்து பிரிஞ்சு வர மாதிரி இது ரோஜா வர வரதில்லை, நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ரோஜா மொட்டுக்கள் இதெல்லாம் வரல. பட் தாமரை வந்திருக்கு, குடை வந்திருக்கு. இந்த பொருட்கள்லாம் இவங்களுக்கு வசீகரத்தை கொடுத்துருக்கு.
குபேர சம்பத்தை ஏற்படுத்தும் பரிகாரம். இந்த பரிகாரத்தை பண்ணணும்னா எனக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும் சார் அப்படின்னு, அதாவது பணப்புழக்கம் இல்லை, பணம் எங்கள் வீட்டில் கட்டுக்கட்டாக தேங்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு சிம்பிளான பரிகாரம். இதை பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ, அதாவது வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை முதலில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டால் ஒன்றா சிவபெருமான், இல்லாட்டி குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் இல்லாட்டி சிவபெருமான். சிவபெருமான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, இல்லை அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான். இந்த தெய்வங்களுக்கு, அதாவது சிவன் அல்லது குருவுக்கு நீங்கள் சாமந்தி பூ மாலை சாற்றி வழிபட வேண்டும். மஞ்சள் கலரில் இருக்கும்ல, ஜவ்வந்தின்னு சொல்லுவாங்க, சாமந்தி பூ. இந்த சாமந்தி பூ மாலையை வியாழக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ சிவபெருமானுக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கோ மாலையாக சாற்றி வழிபட வேண்டும். இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுடைய வயசில் டென் பர்சன்ட். நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு வயசுன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் பண்ணலாம், இல்லாட்டி ஐந்து வாரத்துலேருந்து ஆரம்பித்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவாக போகணும். நீங்கள் ஐம்பது வயசு ஆகுதுன்னா அஞ்சு வாரம், பத்து வாரம், இருபது வாரம், பதினஞ்சு வாரம், இருபது வாரம், இருபத்தஞ்சு வாரம்னு போகணும். இல்லை அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு வாரம் மினிமம் பண்ணினா நல்லது. இந்த இருபத்தி நாலு வாரம் ஏன் அப்படின்னு கேட்டால், சுக்கிரனுக்கு உண்டான நண்பர் நம்பர் வந்து ஆறு. ஆனால் இந்த சுக்கிரனுக்கு உண்டான நம்பர் வந்து மகாலட்சுமிக்கும் பொருத்தமான நம்பர், பணத்தை தரக்கூடிய நம்பர் இந்த இருபத்தி நாலு. அதனால தான் இருபத்தி நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்க கிட்டலாம் எப்போவுமே பணத்துக்கு கஷ்டமே படமாட்டாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த பண கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தி நாலு வாரம் மினிமம் அந்த பரிகாரத்தை, அதாவது சிவனுக்கோ குரு பகவானுக்கோ சம சாமந்தி மாலை சாற்றி வழிபடுவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இது கோயிலில் போய் பண்ண வேண்டிய பரிகாரம், பிரார்த்தனை. வீட்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட பொருளை உங்கள் வீட்டிலே வச்சுட்டே இருந்தேன்னா அது வந்து உங்களுக்கு ப பணத்தை ஆகர்ஷணம் பண்ணி வீட்டுக்கு இழுத்துன்னு கொண்டு வந்து கொடுக்கும். இத்தனை நாள் நீங்கள் எவ்வளோ வேலை பண்ணியிருப்பீங்க, வருமானம் வந்திருக்கும், ஆனால் செலவு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலை பண்ணாலும் பணம் வரும், செலவும் இருக்கும். ஆனால் செலவுக்கேற்ற பணம் வந்துட்டே இருக்கும். இதை தவிர சேமிப்பு ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். ஸோ இது என்ன சார் பரிகாரம், இதை சொல்லுங்களேன் எங்களுக்கு அப்படின்னு கேட்டேன்னா,
மனுஷ நட்சத்திரக்காரங்க சார், எங்களுக்கு என்ன மாதிரி பண வரவுக்கு உண்டான என்ன மாதிரி கடவுள் வழிபாடு நட்சத்திரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம். முதல்ல இவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யுது பார்த்தீங்கன்னா கௌமாரி அம்மன். கௌமாரி என்ற அம்பாளை வழிபாடு செய்ய செய்ய மிகுந்த சிறப்பாக இருக்குது. இவங்களுக்கு விபூதி அபிஷேகம் இல்லை விபூதி சம்மந்தப்பட்டது. ஒருத்தருக்கு பரிகாரம் கொடுத்தேன், சார் கோயிலில் இருக்க விபூதி கவர் போடுற கவர் கொடு தானமாக கொடுங்க சார், விபூதி கவர் கொடுத்தா எனக்கு தொழில் விருத்தியாகும், பணம் வருவா வருமா அப்படின்னாரு. அப்போ கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் விபூதி கவர்லாம் அவங்க நிறுவனம் இதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. உங்கள் நிறுவன கவரை போட்டு விபூதி கவர் கொடுங்கன்னாரு. அவரும் சரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் நிறைய நாளாக இவர் தெரிஞ்சு இவர் அந்த ஃபோன் நம்பர் மூலம் கான்டாக்ட் பண்ணி பழைய நண்பர்கள் வந்தது, இன்வெஸ்டர் வந்தது, அந்த கோயில் சம்மந்தப்பட்ட நட்புகள் கிடச்சிது. அப்படியே தொழில் படிப்படியாக விருத்தியாச்சு. மூணு நாலு ஆர்டர் கிடச்சிதுன்னு சொன்னார். அப்போ அதிலிருந்து டெவலப் ஆகிட்டு அப்போ திருப்பி கண்டினியூஸாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ விபூதி கவர்னால் இவர் தான், அந்த எந்த கோயில் அந்த ஊரில் இருக்கிற கோயில் அனைத்துக்கும் இவர் தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு சிறப்பாயிருச்சு. அப்போ விபூதி சம்மந்தப்பட்டதில் விசேஷமாக இருக்குங்கிறது மாற்றுக்கருத்தில். அப்புறம் எந்திரத்தில் திரிபுர சுந்தரி எந்திரம் இதை பயன்படுத்தலாம். இதில் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குடை ஈட்டி, குடை ஈட்டியும் வேலை செய்யுது இவங்களுக்கு. அப்போ இந்த பொருட்கள்லாம் கையில் வச்சுக்கலாம். ஒரு கீச்சைனில் ஈட்டி மாதிரி இருக்கிறது, அடிக்கடி கையில் குடையை கொண்டு போகிறது, இதெல்லாம் வேலை செய்கிறது. ரைட். அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரங்க, இவங்க வெளிச்சம் வெற்றி வர என்னது? முதல்ல இவங்க பிடிச்சிக்க வேண்டிய கடவுள் வராகி அம்மன். வராகி அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும். அடுத்து விநாயகர், ஆஞ்சநேயர். வராகி, விநாயகர், ஆஞ்சநேயர் மூணுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கும். முகம் மனித முகமாக இருக்காது, மிருகத்தின் உருவம், பன்றி உருவம், அந்த மாதிரி முகம் மாறி இருக்கும். இந்த கடவுள் தான் சூட்சம ட்ரிக்ஸே சொல்லித்தரேன் பாருங்கள். அப்போ இந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டா உங்களுக்கு பண வருவாய், பணம் வரும் வழிமுறைகள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் வரும். இது சந்தனம், பொதுவாக சந்தனம் வச்சுக்கோங்க. சந்தன அபிஷேகம், நெத்தியில் சந்தனம் வைக்கிறது, சந்தன அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு பணத்தை ஈர் ஈர்க்கிறது. இவங்களை பார்த்தாலே இந்த நட்சத்திரம் இதெல்லாம் செயல்படும். ஓஹோ, உங்களுக்கு பணம் பணம் சம்மந்தப்பட்டது, அது இன்ட்யூஷனாக வேலை செய்கிறது. மதுரையில் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற கோயில், மதுரை மீனாட்சி அம்மனா இருக்கலாம், திருப்பரங்குன்றமாக இருக்கலாம். மதுரையில் ஒரு கோயிலை பிடிச்சிக்கணும் அந்த ஊர் ஸ்தலத்துக்காக. ஊர் அப்படின்னதுக்காக ஒரு இது எந்திரத்தில் கணபதி எந்திரம் பயன்படுத்துங்க. ஒரு சில தொழில் சம்மந்தப்பட்டதில் சார் மோதிரம் பயன்படுத்தணும், இது பண்ணால் வைடூரியம், இப்போ வைடூரியத்தை பயன்படுத்த இவங்களுக்கு வேலை செய்கிறது. அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை நிலையில் இருக்குங்க. இவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதில் இன்னொரு சிங்கம் பார்த்திங்கன்னா சிங்க வடிவம் உள்ள லோகோ, ஒரு சிங்க சிங்கமாக இருக்கிற ஃபோட்டோஸ், அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒரு ஒரு படங்கள் பார்த்தாலே சந்தோஷம் வந்துடும், ஒரு படங்கள் பார்த்தா வருத்தம் வந்துடும். இது உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியாக இருக்கும். அப்போ ராசி ரீதியாக நட்சத்திர ரீதியாக பார்த்துட்டோம். அடுத்து கடன் அடைக்க, கடனில் தான் மீண்டு வந்து கடன் பற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். கடன்லேருந்து மீண்டு வந்துடுறோம். கௌரவமாக இருக்கணும், யாருக்கும் பயப்படாமல் முன்னாடி நின்று தைரியமாக பேசுகிற அளவுக்கு வேணும் சார். ஓடி ஒளியே எனக்கு பிடிக்கல, இந்த செக் லீஃப் கொடுத்த கடன், கடன்காரங்க ஃபோன் சொல்லி பதில் இல்லை, கௌரவ குறைச்சலாக இருக்குது, குடும்பத்தில் ஒரு மான மரியாதை இல்லை, குடும்பத்திலே மரியாதை இல்லை, அப்படியெல்லாம் பல பேர்த்துக்கு இருக்குது இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ கடன் அடைக்க வழிவகைகள் என்ன? சிம்பிளான கடவுள் வழிபாடுங்க உங்களுக்கெல்லாம். அப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் கடவுள் வழிபாடு, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் என்ன, வெங்கடாச்சலபதி கோயில், திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் ஒரு முறை சென்று வந்தால் சிறப்பு. இல்லைன்னா ஊர் அருகில் வெங்கடேஷ் வெங்கடேச பெருமாள், வெங்கட்டுன்னு வரணும். அதாங்க வெங்கடேஷ் வெங்கடேச பெருமாள், அந்த மாதிரி வெங்கடாச்சலபதி இருக்கிற ஒரு கோயில் ஸ்தலத்துக்கு சென்று வர வர நிச்சயமாக கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னென்னா, யானை இருக்கிற கோயிலுங்க. அந்த கோயிலில் யானை இருக்கணும், யானை இருக்கிற கோயில் போயிட்டு வர்றோம். அப்போ மதுரைன்னு ஒன்று சொன்னோம். அப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செய்தாலும் சிறப்பாக இருக்கிறது. யானை இருக்கிற கோயில்கள். அப்புறம் அந்த கன்னியாகுமரி அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு மூக்குத்தி அம்மன், மூக்குத்தி பகவதி அம்மனை தரிசனம் செய்தாலும் உங்களுக்கு பண கடனை அடைக்க ஒரு வழிவகை பிறக்கிறது. வருமானம் அதிகரித்து கடனும் குறைக்கிறது. இது நோய் நொடியை போக்குறதுக்கும் வசதியாக இருக்குங்க. அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பணம், தனம், வளர்ச்சி, வெற்றியை கொடுக்க இந்த கடவுள் வழிபாடுகிறது. இது மாதிரி பரிகாரம் சொல்லிகிட்டே போகலாம். இதில் பார்த்திங்கன்னா குறிப்பாக பச்சைமலை முருகர், இந்த கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் இருக்கிறவங்க பச்சைமலை முருகர் அப்படின்னு கொடுத்து சக்ஸஸ் ஆனது பல பேர்த்துக்கு.
அதாவது வீடு கட்டி பாதியில் நின்று பணம் வருவாய் பேங்க்கில் வராமல் இருந்தது, வேறு உதவிகள் கிடையாது, உறவிலே உதவி கிடச்சி பணத்தை மேலே கட்டி கடனை அடைச்சி வெளியே வந்தாங்க. ஏன்னா உறவுகிட்ட வாங்கின கடனை பாதி அடைக்க முடியாமல் இருந்து உறவும் போகிற மாதிரி இருந்து, அப்போ அந்த கடன் அந்த கட்டின வீடையே திருப்பி லோனாக வா அப்ளை பண்ணி உறவுக்கு அடைச்சி வட்டி விகிதத்தை குறைச்சாங்க. அதில் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா கட்டும் பொழுது லோன் கிடைக்கல, கட்டின வீட்டுக்கு லோன் கிடச்சிது, அது ரொம்ப பேருக்கு கிடைக்காதுன்னு வேறு சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு சிறப்பாக நடந்தது உங்களுக்கு.
மஞ்சள் பட்டு துணி, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய, எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணி ஒரு ஒரு மீட்டர் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மீட்டர் துணியில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை இதை வந்து பேக் பண்ணி வைக்கணும். ஒன்றா வில்வக்காய், வில்வக்காய் முழுசாக இருக்கணும், உடஞ்சிருக்கக்கூடாது. அது வந்து நல்ல பழுத்த பழமாக இருக்கக்கூடிய நேரத்தில் விழும்ல, அதை நீங்கள் வந்து ஒரு வளையாட்டம் கட்டி அதை பிடிச்சிக்கணும். அது கீழே விழக்கூடாது, தரையில் படக்கூடாது. அந்த வில்வக்காயோ அல்லது வில்வ பொடி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று. வில்வக்காய் கிடைக்கிறது விசேஷம், அது வில்வ பொடியாக இருந்தால் பரவாயில்ல. வில்வ பொடி, வெட்டி வேர் பொடி, வெட்டி வேரை நல்லா பொடிச்சுக்கணும். அதை வந்து எப்படி பொடிக்கணும்னா, இந்த அந்த காலத்தில் பாட்டிமார்கள்லாம் வந்து ஒரு ஒரு உரல் மாட்டி வச்சு வெத்தலை பாக்கு இடிப்பாங்க. அந்த அதில் போட்டு வெட்டி வேரை நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கணும். வில்வப்பொடி அல்லது வில்வ பழம் கூட இந்த வெட்டி வேர் பொடி, வெண்கடுகு ஐந்து ஏலக்காய், வெண்கடுகு ஐந்து ஏலக்காய். இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணினீங்கன்னா லைஃப்பில் பணத்துக்கே கஷ்டப்பட மாட்டீங்க. அவ்வளோ பணம் பொழிவு இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு முதல்ல ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துருவான். இந்தாங்க சார் செக்கு, அட்வான்ஸ் செக்கு ஒரு டென் லேக்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு வேலை முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு நான் பே பேமெண்ட் பண்ணுறேன். அதாவது உங்களுக்கு உங்களை தேடி பணம் வரக்கூடிய யோகத்தை இந்த பரிகாரம் ஏற்படுத்தும். ஒரு மஞ்சள் கலர் பட்டு துணியில் வில்வப்பொடி இல்லாட்டி வில்வப்பழம், உடையாத வில்வப்பழம், வெட்டி வேர் பொடி, வெட்டி வேரை பொடியாக நொடிச்சு வச்சுக்கணும். அடுத்தது வெண்கடுகு, அதுக்கு அடுத்தது ஐந்து ஏலக்காய். இந்த ஐந்து பொருட்களையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நான்கு பொருட்களையும் அந்த ப மஞ்சள் கலர் பட்டு துணியில் போட்டு அது கூட வந்து ஐம்பத்தி ஒம்பது ஒருபா காயின், ஐம்பத்தி ஒம்பது ஒருபா காயின் வைக்கலாம், ஐம்பத்தோரு சில்வர் காயின் வைக்கலாம். இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் ஐம்பத்தொம்போது கோல்டு காயின் கூட வைக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட சௌகரியத்தை பொறுத்து. ஐம்பத்தொம்போது ஒருவா காயின் வச்சாலும் சரி, ஐம்பத்தொம்போது வெள்ளி காயின் வச்சாலும் சரி, அதாவது ஐம்பத்தொம்போது கணக்கில் இருக்கணும். அதை அந்த மஞ்சள் கலர் பட்டு துணியில் வச்சு இந்த வஸ்துக்களை சேர்த்து வச்சு, அதாவது வெட்டி வேரை ஒடிச்சு ஒடிச்சு போட்ட பொடி, அதுக்கப்புறமா வில்வப்பொடி அல்லது வில்வ பழம், அதுக்கப்புறமா வந்து வெண்கடுகு மற்றும் ஐந்து ஏலக்காயை, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இந்த மூட்டையை நல்லா பேக் பண்ணி உங்கள் வீட்டு வடக்கு பகுதியில், உங்கள் வீட்டில் வடக்கு பகுதியில் அதை வைக்கணும். நீங்கள் பீரோவை வடக்கு பகுதியில் வச்சுருந்தா அங்கே வைக்கலாம். இல்லை சுவாமி சந்நிதி வடக்கில் இருந்ததுன்னா அங்கே வைக்கலாம். இல்லை சுவாமி சந்நிதி வந்து கிழக்கு ப கிழக்கு கிழக்கு மேற்காக இருக்குன்னா அதில் இடதுகை பக்கம் வடக்கு பக்கத்தில் இந்த மூட்டையை வைத்து விட்டு தினமும் தூபதீப சாம்பிராணி காட்டி வழிபட்டு வர கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வாரம் நீங்கள் பண்ணினா நல்லது. ஐந்து வாரம், பத்து வாரம், பதினஞ்சு வாரம், இருபத்தி இருபது வாரம், இருபத்தஞ்சி வாரம்னு போகலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலு வாரம் மினிமம் பண்ணணும். இதை பண்ணினீங்கன்னா, இதை அந்த வீட்டில் அந்த பொடி இருந்ததுன்னா அந்த அந்த பேக்கிங்னால், அந்த பண்டில்னால், அந்த மூட்டையினால் உங்களுடைய ஆகர்ஷண சக்தி, உங்களுக்கே கூட ஆகர்ஷண சக்தி அதிகரித்து தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வாக்கு சாதுரியம், தொழில் மூலமாக வருமானம் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாரித்ரியம் உங்களை விட்டு அகலக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன வியாழக்கிழமை அன்று இந்த விஷயத்தை துவங்கணும். நீங்கள் வந்து ஒன்றா செவ்வாய்க்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ சிவன் கோயிலுக்கோ குரு பகவானுக்கோ போய் பண்ணிட்டு வருவீங்க. ஆனால் இந்த இந்த பண்டில் பண்ணுறது வந்து வியாழக்கிழமை அன்று துவங்க வேண்டும். நீங்கள் பண்டில் பண்ணி வச்சா கூட அந்த பண்டிலை கொண்டு போய் வைக்கக்கூடிய நாள் வந்து வடக்கில் வைக்கிறது நாள் நாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வைக்கணும். அப்படி வைப்பதன் மூலமாக வடக்கு வந்து குபேரனுடைய இடம், வடக்கில் தான் வந்து பணம் வைக்கணும். உங்கள் வீட்டில் பணப்பெட்டி வைக்கிறதே வடக்கில் வைக்கிறது விசேஷம். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் பண கஷ்டமே வராது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய மூணு தலைமுறைக்கும் பணக்கஷ்டம் வராமல் இருப்பதற்குண்டான உபாயம் இந்த பரிகாரம். இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அந்த பேக்கெட்டை மாற்றணும்? அதாவது வில்வப்பொடி, வெட்டி வேர் பொடி, வெண்கடுகு அண்டு ஐந்து ஏலக்காயை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்றா அதை பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இருபத்தி நாலு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்படி இல்லைன்னா அஞ்சு வாரம் சொன்னேன், அஞ்சு பத்து பதினஞ்சு வாரம், இருபது வாரம், இருபத்தஞ்சு வாரம்னு அந்த அஞ்சு அஞ்சு வாரத்துக்கும் இதை மாற்றுவது தப்பு கிடையாது. அப்படி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே இருக்காது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பையன், பேரன், கொள்ளு பேரன்னு தலைமுறை தலைமுறையாக பண கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டார்கள். இது பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதை தவிர உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த குரு சாதகமாக இல்லை, உங்களுடைய இரண்டாம் இடம் சாதகமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு என்னுடைய நேரடி அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.